ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கினியவர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை பருகிக் கொண்டு வருகிறோம். அதில் தொல்லை இரும்பிறவி சூழும் பிணி தீர்க்கின்ற அருமருந்தாக விளங்குவது திருவாசகம். அதன் ஐந்தாம் திருப்பாடல் தொகுப்பாக இடம்பெறுவதுதான் திருச்சதகம். நூறு திருப்பாடல்களை கொண்டது. மெய்யுணர்தல் முதலாக ஆனந்த தீர் தீதம் வரை பத்து தலைப்புகளின் கீழுள்ள ஒவ்வொரு திருப்பாடலின் சொல்லும் பொருளும் மணிவாசகரின் சிவானுபவ பதிவுகளாக உள்ளன. அத்திருப்பாடல்கள் தாயைத் தேடி அலைகின்ற குழந்தையின், அதாவது கன்றின் ஆராத தவிப்பாக, கண்ணொளி பெற்று அதனை மீண்டும் இழந்தானின் தீராத ஆற்றாமையாக, உலக வாழ்க்கையை ஆற்றாது சிவத்தை சேர மணிவாசகர் கொண்ட ஞான தவிப்பின் பதிவுகளாக விளங்குகின்றன. அவ்வகையிலே திருச்சதக திருப்பாடல்களில் புலனாகும் மெய் உணர்வினால் இறையருள் பற்றியவர்கள் அடைவது ஆனந்தம். அதில் தன்னை மறந்து திளைப்பது பரவசம். அதையேதான் ஆனந்த பரவசம் என்ற தலைப்பிட்டு பின்வரும் கருத்துக்களுடன் பத்து பாடல்களில் நமக்கு புலப்படுத்துகிறார் அடிகள். இந்த பாடல்களின் உட்கிடக்கை மெய்ப்பொருளை பற்றிய அனைத்து உயிர்களும் இறைவன் திருவழி திருவருளை பெறும். மெய்யடியார்கள் உலகப் பேற்றை வெறுத்து வீடு பேற்றையே விரும்புவார்கள். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் உலகில் வாழ விரும்ப மாட்டார்கள். மெய்யுணர்வு பெறும் வழியை முறையாக உணர்ந்து அதன் வழி நின்று இறைவனை காண முயல வேண்டும். பொய்மையினை நீக்கி மெய்மையினை நாடிச் செல்வோரே சிவலோகம் அடைவர். முற்றிலும் இறைவனை உணர்ந்த அடியார்கள் அவனைத் தவிர வேறொன்றை நினையாது வீட்டின்பம் அடைவார்கள். மெய்யடியார்கள் மீளாத உலகமாகிய வீட்டினில் புகுவது திண்ணம். அதற்கு உரைப்பு மிக்க உண்மை அன்பு வேண்டும். வினைகள் அறுத்து திருவடி இன்பம் தருபவன் இறைவனே. பிழை உணர்ந்து வருந்தி அழுது தொழும் எல்லா உயிரும் ஆனந்த பரவசத்தில் அழுந்தும். பேரின்ப அனுபவத்தில் தன்னை மறந்து இருத்தல்தான் ஆனந்த பரவசமாகும். என்ன நண்பர்களே, இந்த தலைப்பில் இனிவரும் பாடல்களை பாடி கழிப்போம் வாருங்கள். முதல் பாடல். விச்சுக்கேடு பொய்க்காகாது என்று இங்கு என வைத்தாய், இச்சைக்கு ஆனார் எல்லோரும் வந்துன் தாழ் சேர்ந்தார், அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர்யம் பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே.
பதப்பொருள்: ஆரூர் எம் பிச்சை தேவா, திருவாரூரில் எழுந்தருளுள்ள எங்கள் பெருமானே, விச்சு கேடு பொய்க்கு ஆகாது என்று, விதையின் அழிவு பொய் என்னும் மரத்திற்கு வரலாகாது என்று கருதி இந்த உலகத்திலே இங்கு என்னை வைத்தாய், என்னை இருக்கச் செய்தாய். இச்சைக்கு ஆனார் எல்லோரும், உன் விருப்பத்திற்கு ஒத்தவர்கள் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார், வந்து உன் திருவடியை அடைந்தார்கள். யானோ அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன், பிறவி வருமே என்ற பயத்தினாலே துன்பத்தில் அழுந்துகின்றேன். நான் என் செய்கேன்? நான் உய்வதற்கு யாது செய்வேன்? பேசாய், கூறி அருள்வாயாக என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். விளக்கம்: இங்கே விச்சு என்பது வித்து என்பதன் போலி. வித்து அல்லது விதையிலிருந்து மரம் அழிவின்றி தோன்றி வளர்ச்சி பெறுவது போல தம்மிடமிருந்து பொய் தோன்றி வளரும் என்கிறார். தம்மை பொய்க்கு வித்தாக கூறியிருக்கிறார். முன்பு அச்சம் தவிர்த்த சேவகநாதலின் இனியும் அச்சத்தை போக்க வேண்டும் என்பார். அதைத்தான் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் என்று குறிப்பாக கூறி முறையிடுகிறார். சிவபெருமான் பிச்சை கோலத்துடன் தாருகாவனத்தில் சென்று பலியேற்றது பற்றி பிச்சை தேவா என்று கூறுகிறார். இந்த வரலாறு முன்னரே நாம் படிக்க படித்திருக்கிறோம். இந்த பாடலின் கருத்து என்னவென்றால், இறைவனை அடைவதற்கு இச்சை வேண்டும் என்பதே. அடுத்த பாடல்: பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியானேன் அடியான் என் ஏசப்பட்டேன். இனி படுகின்ற தமையால் இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. பதப்பொருள்: நின் அடியாரில் உன் அடியார்களைப் போல பேசப்பட்டேன், உன்னால் உபதேசம் செய்யப்பட்டேன், திருநீரே பூசப்பட்டேன், திருநீரும் பூசப்பட்டேன், ஆட்பட்டேன், உனக்கு அடிமைப்பட்டேன். அதலால் பூதலரால் உலகரால் உலகவரால் உன் அடியான் என்று உனக்கு அடியவன் என்று சொல்லி ஏசப்பட்டேன், இகழப்பட்டேன். இனி படுகின்றது அமையாது, இனி இவ்வுலகில் இருத்தல் பொருந்தாது. உன் அடியேன், உனக்கு அடியவனாகிய நான் ஆசைப்பட்டேன், உன்னை அடைய விரும்பினேன். இங்கே அதாவது தான் அமைச்சு நிலை மாறி அடிமை நிலையை பூண்டமையால் உலகினர் அவர்களை அவரை ஏசினார்களாம். பின்பு ஞானோபதம் உபதேசம் செய்யும் காலத்திலே ஞான ஆசிரியரால் திருநீறு பூசப்பெறுவது மரபு ஆதலின் திருநீரே பூசப்பட்டேன் என்கிறார். படுகின்றது அமையாது என்பதனால் உலக வாழ்வில் தமக்குள்ள வெறுப்பை காட்டுகிறார். இதனால் பொய் மெய்யடியார்கள் உலகத்தை வெறுத்து வீடு பேற்றையே விரும்புவார் என்பதை வலியுறுத்துகிறார் மாணிக்க வாசகர் இந்த பாடலிலே. அடுத்த பாடல்: அடியேன் அல்லேன் கொல்லோ அடியேன் அல்லேன் கொல்லோ, தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ, அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார், செடிசேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா, கடியேன் உன்னை கண்ணாரக் காணுமாறு காணேனே. பதப்பொருள், எங்கள் சிவலோகா, எங்கள் சிவலோகநாதனே, அடியாரானார் எல்லாரும் உன்னை உன்னால் ஆட்கொள்ளப்பட்ட அடியார்கள் எல்லோரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார், வந்து உன் திருவடியை சேர்ந்து விட்டார்கள். நான் அவ்வாறு சேராமையால் அடியேன் அல்லேன் கொல்லோ, நான் உன்னுடைய அடியேன் ஆக மாட்டேனா, அல்லேனா? என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ, நீ என்னை அடிமை கொண்டிலையோ? செடிசேர் உடலம் இது, தீவினை பொருந்தும் உடலாகிய இதனை நீக்க மாட்டேன், ஒழிக்க மாட்டேன். கடியேன், கடியவனாகிய நான் உன்னை கண்ணாரக் காணுமாறு, உன்னை கண்குளிரக் காணுகின்ற வழியினை காணேன், கண்டிலேன். அதாவது தாம் ஆட்கொள்ளப்பட்ட அடியார் எல்லாம் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். தம்மை மட்டும் இங்கு ஒழித்து அருளிமையால் இன்னும் ஆட்கொள்ளப்படவில்லையே என்று ஐயுறுகிறார். அடியேன் அல்லேன் கொல்லோ, நீ என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ என்று சொல்கிறார். செடிசேர் உடலம் வினைத்தொகை, அதாவது இன்னும் இங்கு இருப்பதால் வினை ஏறிக்கொண்டிருக்கிறதே என்பதைத்தான் சொல்கிறார். அப்படி கடியேன் அதாவது குழைவு இல்லாதேன், நெகிழ்வு இல்லாதேன். முன்பு ஆட்கொள்ள வந்தபோது கண்டது போலவே பின்பும் வந்து அந்த ஞானாசிரிய வடிவத்தை காட்டக் காணும் விருப்பம் உடையவராய் உன்னை கண்ணாரக் காணுமாறு காணேனே என்று கூறி ஏங்குகிறார் மாணிக்க வாசகர். இந்த பாடலில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அடியார்கள் உலகிலே வாழ விரும்ப மாட்டார்கள் என்பதை கூற வருகிறார். என்ன நண்பர்களே, இந்த தொகுதியில் இத்துடன் நிறைவு செய்வோம். அடுத்த பகுதியில் எஞ்சியுள்ள பாடல்களை காண்போம் என கூறி ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.